கூடுவாஞ்சேரியில இடம் வாங்கி அவன் விலை கம்மி தான்.
ஆ இது
கூடுவாஞ்சேரியில இருந்து ஐடி கம்பெனி பூரா அங்க.
இல்ல.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது நிகழ்வு திருக்குறள் எண்ணூற்றி இருபத்தி ஆறாவது தொடராக அரங்கேறுகிறது. திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். கூடா நட்பு என்ற அதிகாரத்தில் ஆறாவது திருக்குறள். இங்கே வள்ளுவர் எதையெல்லாம் சொல்கிறாரோ அதையெல்லாம் நாம் அறிந்து வைத்திருந்தால், நாம் உணர்ந்திருந்தால் பல பிரச்சனைகள்ல இருந்து நம்ம தப்பிச்சிருக்கலாம். அது எந்த மாதிரி பிரச்சனை அப்படின்றத இந்த கூடா நட்புன்றது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக நான் பார்க்கிறேன். ஒரு உளவியல் சார்ந்தது, தீங்கு வராமல் இருப்பதற்காக நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அதிகாரமாக, முக்கிய அதிகாரமாக இதை பார்க்கிறேன் என்று சொல்லி நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய எண்ணூற்றி இருபத்தி ஆறு கூடா நட்பு ஆறாவது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள நம்முடைய வாழும் வரலாறு சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், வாழும் வரலாறு கோபாலையா அவர்கள், வாழ்நாள் சாதனையாளர் அழகராஜ ஐயா அவர்கள் மற்றும் இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். கூடா நட்பு ஒரு என்ன சொல்றான்னு முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். நட்டார் போல் நல்லவை சொல்லினும், நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். அதாவது ஒல்லை அப்படின்றது விரைவில் உணரப்படும் அப்படின்றதுதான் அவங்க சொல்றாங்க. நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். அதாவது நண்பர்கள் போல நல்ல செய்திகளைத்தான் சொல்கிறார்கள் என்று நாம் பார்த்து கொண்டு இருந்தால், ஆனால் அவர்கள் சொன்னது நமக்கு கெடுதலை மனதில் வைத்துக் கொண்டு நல்லது போல சொல்லி இருக்கிறார்கள் என்பது விரைவில் உடனே அது நமக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா நிறைய பேருக்கு அது புரியறது இல்லை. அதை நல்லா ஆய்ந்து அதை நுணுக்கமாக பார்ப்பவர்களுக்கு இவருங்க ஏதோ தப்பு பண்றாங்க, தப்பா நம்மளை தப்பா வழி நடத்துகிறார்கள், அவர்கள் சொல்றதுல வேறு ஒரு உள் அர்த்தம் இருக்கும் போல இருக்கே, நம்மளை அஹ் நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய பொருள்கள் மாதிரி இருக்கிறது அப்படின்றதெல்லாம் உள்ள அர்த்தத்தை நம்மளால புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு பக்குவம் வேணும். ஏன்னா வள்ளுவர் என்ன சொல்றாரு, உடனடியாக அது உணரப்படும், உள்ளை உணரப்படும் சொல்லிட்டாரு. ஆனா உணரப்படும் போது அதுல இருந்து தப்பிக்க நமக்கு வாய்ப்பு இருக்கணும்ல.
அது ரொம்ப முக்கியம். அதை தான் இங்க வந்து நம்ம பார்க்கணும். அதாவது நாங்க பாதுகாப்பு, இணைய பாதுகாப்புல இருக்கும்போது, அதாவது இணைய பாதுகாப்பு, நெட்வொர்க், இது இந்த மாதிரி cyber security, network security, information security அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்ல நாங்கள் வேலை பார்த்து அது பண்ணியிருக்கோம். பண்ணும்போது அதுல முக்கியமான ஒரு டேர்ம் வந்து என்னன்னா, அதாவது இந்திய பாதுகாப்பு சார்ந்து என்ன பண்ணும்போது சோசியல், அதாவது பாதுகாப்பு அப்படின்போது சோசியல் ஹேக்கிங் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த சோசியல் ஹேக்கிங் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு, அதாவது நமக்கு தெரியாது, நம்ம தான் இலக்குன்னு நான் யாருக்கும் தெரியாது. இந்த சோசியல் ஹேக்கிங் பண்றவங்க நமக்கு நண்பர்கள் போலத்தான் கூட இருப்பாங்க, உறவினர்கள் மாதிரியே இருப்பாங்க. சில உணர்வு உறவினர்களே இந்த தவறுகளை செய்வார். இந்த சோசியல் ஹேக்கிங் வந்து ரொம்ப ஒரு யார்கிட்ட இருந்து வருது அப்படின்னே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. நம்மகிட்ட இருந்தே த தகவல் வாங்குறதை தாண்டி கொண்டு போய் படுகொலியில தள்ளக்கூடிய மனிதர்கள்லாம் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம நடக்கக்கூடிய நிறைய செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் ஹேக்கிங் சார்ந்ததான். இதைத்தான் வள்ளுவர் பேசுறார். அதைத்தான் சொல்றார், நண்பர்கள் போல சொல்லுவார்கள், ஆனால் அவர்கள் நண்பர்கள் இல்லை. இதுதான் இந்த நம்ம சொல்லணும்னா ஒரு குறுகிய வார்த்தைகளை சொல்லணும்னா இவ்வளவுதான். அதாவது நல்லது சொல், நண்பர்கள் போல நல்லது சொல்வார்கள், ஆனால் அவர்கள் நண்பர்கள் இல்லைன்னா சொன்னது நல்லதே இல்லை. இப்ப இன்னைக்கு வரக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இதுக்குள்ளதான் வருது. எங்க வருது? ராமாயணத்துக்கு முதல்ல போலாம். ராமாயணத்தை ராமனும் லட்சுமணனும் அந்த இடத்தை விட்டு அகலப்பட்ட வைக்கிறாங்க. அப்ப சீதையோட இடத்துக்குள்ள யார் வரா? அங்க இருக்கக்கூடிய ராவணன் நல்லவன் போல வேஷம், அதாவது ஒரு ஆஹ் ஒரு துறவி போல, முனிவர் போல வேஷம் போட்டு எனக்கு பிச்சை தாங்கன்னு கேட்கிறான். பிச்சை தாங்கன்னு கேட்கும்போது அவங்க பிச்சை போடும்போது அவங்களுக்கு ஞாபகம் இருக்கு, அந்த கோட்டை தாண்டி போகக்கூடாது, அந்த கோட்டை தாண்டி அவனால வர முடியல. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ராவணன் அங்கேயே தோத்துட்டான். லட்சுமணனுடைய கோட்டையே அவனால தாண்ட முடியல, அங்கேயே ராவணன் தோத்துட்டான். ஆனா சீதையை கூப்பிடுறான், வெளியில வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். இந்த அம்மா கொஞ்சமாவது யோசிச்சு இருக்கணும். கூப்பிடுறானே, பாதுகாப்பு வளையத்தை தாண்டி போகணுமே, ஏன் அவன் சாதுவா இருந்தா உள்ள வந்தா என்ன? அந்த கோடு சீதைக்கு தான் தெரியும், அவனுக்கு தெரியாது. உள்ள வந்திருக்க வாங்கிட்டு போயிருக்கலாமே, ஒரு அடிதானே அப்படின்னு அந்த அம்மா யோசிச்சிருக்கலாம், சிந்தித்திருக்கலாம், சிந்திக்கவில்லை. அவங்க இருந்தாலும் தயக்கத்தோடு போய் போடுறாங்க. ஒரு அந்த கோட்டை தாண்டி அடுத்த நொடி தூக்கிடுறான். அப்பனா விரைவில் நல்லது போல சொன்னாலும் விரைவில் அறியப்பட்டாலும் தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு சீதைக்கு கிடைக்கவில்லை.
இன்னைக்கு ஒரு நிறைய பிரச்சனைகளை பார்த்தோம்னா, ஒரு எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காதல் அப்படின்ற இடத்துல நிறைய பிரச்சனைகள் நடக்குது. ஒரு திரைப்படம் இந்தியில எடுத்திருந்தாங்க. அந்த திரைப்படத்தோட பேரு நான் மறந்துட்டேன். அதுல அதுல இருந்ததும் இந்த கதை கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்ப சென்னையில நடந்த ஒரு உண்மை சம்பவம். எப்ப ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கதையை கேள்விப்பட்டேன். நீங்க என்னன்னா, ஒரு தெற்கு மாவட்டத்திலிருந்து ஒருவன் ஒரு பெண்ணை, ஒரு கிராமத்துல இருந்து ஒரு பெண்ணை ஒருவன் காதலிக்கிறான். ரெண்டு காதலிக்கிறான். ஆஹ் அந்த பெண்ணு வந்து இவனை முழுமையாக நம்புகிறது, இவனோடு வாழ வேண்டும் என்ற ஆசை. அவன் என்ன சொல்றான், உங்க வீட்டுல இருக்க நகையெல்லாம் எடுத்துட்டு வந்துரு, உனக்கு உண்டான நகை தானே, உன்னுடைய சொத்து தானே, உனக்கு வர வேண்டியதானே, நீ எடுத்துட்டு வந்துரு, நம்ம சென்னையில போய் நல்லா வாழலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணும் அந்த பைத்தியக்கார பொண்ணும் எடுத்துட்டு வந்துருது. ரெண்டு பேரும் தொடர்வண்டி ஏறி வராங்க. தொடர்வண்டி வந்து அங்க அப்ப எழும்பூர் ரயில் நிலையத்துல வந்து இறங்குது. அவன் என்ன பண்ணிடுறான், அந்த வர்றதுக்கு முன்னாடியே அந்த நகையில இருக்கக்கூடிய அந்த பை எல்லா பையும் எடுத்துட்டு அவன் ஓடிடுறான். அதாவது எந்த அவன் சொன்னதெல்லாம் வந்து அந்த பொண்ணு நம்பிருச்சு, எடுத்துட்டு ஓடிடுறான். அப்ப அந்த பொண்ணுக்கு அந்த கிராமத்துல இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இதுல நான் ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி நடந்த கதை. நீங்க ஒரு முப்பது வருடங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அங்க இருக்கக்கூடிய ரயில் எழும்பூர் எப்படி இருக்கும்னு தெரியும், நிறைய தொடர் வண்டிகள்லாம் நிறுத்தி ரயில் பெட்டி பராமரிப்பு இதெல்லாம் இருக்கும். அங்க இருக்கவங்ககிட்ட போய் அது அழுகுது தொழுகுது ஏதோ ஒண்ணு பண்ணுது, யார்ட்டையோ கேக்குது, வாமா நீ உனக்கு உதவி செய்யறேன்னு கூட்டிட்டு போய் அந்த பொண்ணை அந்த ரயில் பராமரிப்பு ஊழியர்கள் எடுத்துடுறாங்க. அந்த பொண்ணு பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளான அந்த பெண் அதற்கப்புறம் மனநிலை பேதிக்க பாதிக்கப்பட்டு பைத்தியமாக அந்த இதுல சுத்திக்கிட்டு இருக்கு. சேத்துப்பட்டு எக்மோர் பகுதியில அது வாழ்ந்து. அதாவது அதுக்கு ஏன் அப்படி இருக்கும்னு தெரியாது, அது பல பேரால் கற்பழிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் ஒரு சூழ்நிலையில அதுக்கு எப்படி சா அது பைத்தியம் ஆயிடுது இல்லையா, சாப்பாடு இது அந்த அந்த அவரு அந்த கதையை கேட்கும்போது அது அதுக்கு ஒரு நா அதுக்கு என்ன செய்கிறோம்னு தெரியல, பசிக்குது. அந்த பெண் என்ன பண்ணுது அப்படின்றது இன்னொருத்தர் அதுக்கு அந்த நேர்ல பார்த்தவர் சொல்றாரு. அவரு என்ன பண்ணா பண்ணுச்சு அந்த பொண்ணு அப்படின்னா, அங்கே மலத்தை எடுத்து சாப்பிட்டது. அப்படியே போய் அதுக்கு சில வருடங்கள் கழிச்சு அது இறந்தும் போயிடுச்சு.
இதே செயல் எங்க நடந்திருக்கு, அதாவது இப்ப நிறைய உண்மை சம்பவங்கள், இதே செயல் எங்க நடந்திருக்கு அப்படின்னா, நீங்க வட நிறைய இடங்கள் நடந்த ஒரு விஷயம் தான். வட இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு பணக்கார குடும்பம். அந்த குடும்பத்துல சொந்தக்காரனாகவே அவன் இருக்கிறான். அவன் சொந்தக்காரனை அவன் காதலிக்கிறதா சொல்லி அந்த பொண்ணோட அதே மாதிரி நகையெல்லாம் வர வச்சு நகையை எடுத்துட்டு அந்த பொண்ணை கொண்டு போய் அந்த கல்கட்டால இருக்கக்கூடிய அந்த சிகப்பு விளக்கு பகுதியில ஒரு இடத்துல வித்துடுறான். வித்துட்டு நகையை எடுத்துட்டு அவங்ககிட்டயும் காசு வாங்கிட்டு போய் திரும்ப அவங்க வீட்டுல நல்ல மாதிரியே உட்காந்துக்கிறான். இது காலங்கள் ஓடுது, இந்த பொண்ணு அழுகுது தொழுகுது, எதுவும் பண்ண முடியல. அந்த தொழில் பாலியல் தொழில் அது ஈடுபட வேண்டி இருக்கிறது. அப்படியே ஓடுது, காலம் ஓடு, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அதால ஒரு சூழ்நிலையில அது அது தொலைபேசி பல வருடங்கள் பல அனுபவிக்கிறது. தொலைபேசியில அவங்க அம்மா அப்பா நம்பரை கண்டுபிடிச்சு பேசும். அவங்க என்ன ஆச்சு என்னம்மா ஆச்சு உனக்கு அப்படின்னு கூட கேட்க மாட்டாங்க. நீ செத்து போயிட்ட அப்படின்ற, நீ இனிமே பேசாத உன்னை மாதிரி ஒரு அப்படின்னு போனை வச்சிருவாங்க. அந்த பொண்ணு அப்படியே உடஞ்சு விழும். பாதுகாக்க வேண்டியவர்கள் அதை பொண்ணை இப்ப பற்றி பேச இருக்க வேண்டியவர்களே அந்த பொண்ணை வந்து இப்ப இப்ப கௌரவ கொலை மாதிரி தண்ணி தெளிச்சு இனிமே எங்க இதுக்கு வந்துடாத அப்படின்னுவாங்க. இது போன்ற நிறைய பிரச்சனைகள் இந்த சமூகத்தில் இருக்கிறது. காரணம் என்ன? இந்த வார்த்தை, நல்லவர்கள் போல பேசுவார்கள், நல்லவர்கள் போல பேசுவார்கள். அவர்களுடைய அந்த தன்மை ஒல்லை உணரப்படும், விரைவில் உணரப்படும், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அந்த நேரத்துல நம்மை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அவகாசம் நமக்கு இருக்குமா அப்படின்னு நமக்கு தெரியல. நீங்க ஆஹ் அங்க பேர் என்ன, கோயம்புத்தூர் பக்கத்துல ஒரு ஊரு, அந்த ஊர்ல அந்த பெண் பெண்களுக்கு நடந்த இது எல்லாமே நல்லவர் போல நடித்ததுதான். பல பெண்களை நிர்வாணப்படுத்தி படம் எடுத்து போட்டாங்க இல்லையா, அந்த இதா இருக்கு. திருப்பூர் நினைக்கிறேன், சரியா தெரியல, இந்த ஊரை தப்பா சொல்லிடக்கூடாது. அடுத்தது ஐயா பொள்ளாச்சி, ஆஹ் பொள்ளாச்சி பொள்ளாச்சி சம்பவம் அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு.
பொள்ளாச்சி. பொள்ளாச்சி.
அடுத்தது நீங்க இந்த மருத்துவமனைகள்ல பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த ஏழை மக்கள் அதிகமா அரசு மருத்துவமனைகள்ல மகப்பேறு இந்த மாதிரி இதுக்கு போயிருப்பாங்க, இல்ல ரயில் நிலையங்கள்ல. இப்ப அவங்களுக்கு ஒரு கை வச்சிருப்பாங்க, குழந்தைய வச்சிருப்பாங்க, கீழே அந்த குழந்தை பிறந்திருக்கும். அவங்கள அந்த குழந்தைய யாராவது கூட்டிட்டு போய் ஊசி போட்டு கொண்டு வர வேண்டியது இருக்கும். இது நர்ஸ் பண்ணிருக்கணும். ஆனா நர்ஸ் எல்லாம் அங்க இருக்க கம்பவுண்டர் எல்லாம் காசு வாங்காம எதுவும் பண்றது இல்லை. அதனால யாராவது குடும்பத்துல பெரியவங்க பண்ணணும். அந்த மாதிரி இல்லாதவங்க பக்கத்து பெட்ல இருக்காங்க யாராவது ஒருத்தவங்க உதவி கேட்பாங்க. இப்ப அங்க ஒரு சில பேர் அங்கேயே தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படியாம்மா உனக்கு நானே போய் கூட்டு வரேன், ஏம்மா நீ இவ்வளோ கஷ்டப்படுற, நான் கூட்டு போறேன்னு கூட்டிட்டு போயிட்டு குழந்தைய கடத்தியே கொண்டு போயிடுவாங்க.
இந்த மாதிரி அதாவது உதவி செய்வதாகவே பேசி இது நடந்துரும். சென்ட்ரல் ரயில்வேல மூணு வயசு ஐந்து வயது குழந்தைகள் கடத்தப்படுகிறது, பெண்கள் கடத்தப்படுகிறார்கள். இது இது இதுல பார்க்கக்கூடிய செய்திகள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாவற்றிற்கும் காரணம் இதுதான். கொஞ்ச நேரம் நான் ஏடிஎம்ல பணம் எடுத்து தரேன், உங்களுக்கு போட தெரியலையா நான் எடுத்து தரேன்னு சொல்லி காசை எடுத்துட்டு, அதாவது அவங்களுக்கு அது ஏடிஎம் பயன்படுத்த தெரியாது, அந்த இதுல வந்து நிற்பாங்க. அவங்ககிட்ட இருந்து அவங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுக்க வேண்டியதை இவங்க இருபதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போவாங்க. சிலர் அதையும் கொடுக்காம போகக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். அப்புறம் இது எல்லாமே ஒரு ஒரு என்ன சொல்றது, ஆஹ் வள்ளுவர் சொல்வது போல நண்பர்கள் போல பேசி நல்லவை சொல்வது போலவே, இதுதான் ரொம்ப முக்கியம். நல்லதை சொல்ற மாதிரி தான் ஏன் சொல்லுவாங்க, நண்பர்கள் போலதான் பேசுவார்கள். ஆனால் நமக்கு பின்னாடி பள்ளம் தோன்றல, நம்மளை படுகுழியில் தள்ளுவதற்கு அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் இப்படித்தான் அமைகிறது. இந்த சோசியல் ஹேக்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு ஒன்று எதனால் நடக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கையின் பெயரில் தான் நடக்கிறது. நம்பிக்கையின் பெயரால் தான் சீட்டு கம்பெனியில பணம் போட்டாங்க, நம்பிக்கையின் பெயரால் தான் நாம் ஓட்டும் போட்டோம், நம்பிக்கையின் பெயரால் சில பேருக்கு சும்மா கையெழுத்து நம்பிக்கை அவங்க வந்து ஏமாத்திட்டு இவங்க பணம் கட்டுறவங்க இவங்க சொத்தே போயிருக்கும். எல்லாமே இந்த நட்டார் போல இருப்பவர்களுடைய பிரச்சனை தான் என்று வள்ளுவர் பேசுகிறார். இது மிகவும் ஆழமான திருக்குறள். நம்முடைய வாழ்க்கைக்கு நம்ம தெய் தினமும் எழுதி வச்சு படிக்க வேண்டிய திருக்குறள். அதாவது நம்ம புத்திசாலி, நம்ம சிறந்தவர்கள், நம்மளை யாரும் ஏமாற்ற முடியாது, நம்ம கற்றறிந்தவர்கள் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த எண்ணத்தை வைத்துதான் நம்மளையே கட இது பிரச்சனையே வரும். ஐயா நீங்க அவ்வளவு படிச்சீங்களாமே, உங்களை மாதிரி நல்லவர்கள் இல்லைன்னு பேசிதான் உள்ளே வருவாங்க. உங்களை மாதிரி சிறந்தவர்கள் யாரும் இல்லை என்று பேசிதான் உள்ளே வருவார்கள். அதனால் இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல ஐயா அவர்களை அழைக்கிறேன். நம்ம சுப்பிரமணியம் ஐயா அவர்கள். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. தமிழால் எனும் உலகத்தமிழ் படையில் கவின்களை வேந்தர் முதலமைச்சர் ஐயா சசி அவர்களுக்கும், பெரியார் பெண்ணிய போரான் தங்கமங்க மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், துணைத் தலைவர் அவர்களுக்கும், இந்த இணைப்பில் இணைந்திருக்கின்ற வாழும் வரலாறு அது கோபாலையா அவர்களுக்கும், புறநானூற்று சுடர் அழகராஜ ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்க்கையின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வணக்கம்.
வள்ளுவருடைய கூடா நட்பிலே மிக சிறப்பாக அந்த ஒரு குறளை குறளை வைத்துக் கொண்டு, அதாவது நண்பர்கள் போல நன்மை பயக்கும் செயல்களை சொல்வார்கள் என்று சொன்னாலும் பகைவர்களுடைய சொற்களை சொல்லி அப்பொழுதே அறிந்து கொள்ளப்படுகின்ற அதற்கான ஒரு விளக்கத்தை மிக சிறப்பாக ஒவ்வொரு நிகழ்வாக ஆஹ் நாட்டிலே நடைபெற்ற எத்தனையோ நிகழ்வுகளை எல்லாம் சொல்லுகின்ற பொழுது, ஒரு பெண்ணினுடைய நிலை ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வை சொல்லுகின்ற பொழுதெல்லாம் அது உள்ளத்தை உருக்குகின்ற ஒரு செயலாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு கொடியவர்களும் இன்றைக்கு கூட இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆகவே இந்த பயிற்சி நட்பன் அந்த நண்பன் போல இருப்பதை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என்பதை எத்தனையோ கதைகள் மூலமாக நகல் நிகழ்வுகளின் மூலமாக மிக அருமையாக சொல்லியிருக்கிறீர்கள். சில விஷயங்களை நாம் அதை வெளியே கூட சொல்ல முடியாத அளவிற்கு அவ்வளவு கொடுமையான ஒரு நிகழ்வு என்பதுதான் படுக்கின்ற பொழுது என்னென்றால், அந்த பெண் சாப்பிட்டு அந்த கடைசியாக சொன்ன அந்த இது கூட கொடுமையாகத்தான் இருக்கிறது. இப்படி நிறைய பாலியல் பலாத்காரங்கள் இதையெல்லாம் நம்பி பலர் நண்பன் போல இருந்து பலர் கெடுத்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் எடுத்து சொன்னது ஒரு எச்சரிக்கையாகவும் மிக சிறப்பாகவும் இருந்தது ஐயா. வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு வேற ஒரு செய்தியோடு கூட சொல்லி நம்ம கோபாலையா அதில் இருக்காரு. என்ன இன்னைக்கு நான் கேள்விப்பட்ட செய்தியினால சொல்லிடுறேன். ஏற்கனவே அந்த நம்ம இப்போ ஒரு பிரபு சிவாஜி கணேசன் வீட ஏலத்துக்கு விடணும்னு சொல்லி சொல்லும் போது ஐயா சொன்னார். இன்றைய செய்தி காலையில இப்போ செய்தி கேட்கும் போது நீதிமன்றத்தை சொல்லியிருக்காங்க, ஆஹ் நீங்க அந்த இவர் இல்லை, எனக்கு எனக்கு அந்த வீட்டுல பங்கு இருக்கு, அதனால அந்த வீட்டை அவன் வாங்கின கடனுக்கு அதை ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த நீதிபதி கேட்டிருக்காரு, ஏங்க உங்க அண்ணன் பையன் பையன் தானே, நீங்க உதவி பண்ணலாம்னு கேட்டதுக்கு அவன் வாங்கின கடனுக்கு நான் எங்க பண்ண முடியும், அவன் ஆயிரம் பேர்ட்ட கடன் வாங்குவேன், நான் போய் கட்ட முடியுமா அப்படின்னு அவருடைய பெரியப்பாவே சொன்னதற்கு பிறகு சிவாஜி வீட்டுக்குன்னு யார் செய்வா இப்ப? அப்படிதான் ஒரு சூழ்நிலை. அந்த தகவலுக்காக நான் சொன்னேன், வேற கேள்விப்பட்டேன் செய்தியில தொலைக்காட்சியில பார்க்கும்போது. அதுதான் அங்க உள்ள நிலைமை, குடும்பத்துக்குள்ள இருக்க நிலைமை அதுதான். நன்றி ஐயா, வாழ்த்துக்கள். வேற ஒன்றும்.
நன்றிங்க, நன்றிங்க. அதான் பிரபு மறுத்ததாக செய்தி வந்திருக்கு. மகிழ்ச்சிங்க. அடுத்தது வந்து நம்முடைய அழகராஜா ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது நிகழ்வாக எண்ணூத்தி இருபத்தி ஆறு கூடா நட்பு ஆறாவது குரட்பா. இந்த ஒல்லை என்பதற்கு அருமையான விரைவில் உண்மை வெளிப்படும் என்ற நிலையில் நீங்கள் இந்த திரைப்படத்துல பார்த்தா அந்த சீரியல் சிறுகதையில தொடர்ந்து சிறகுகள் ஆசையில இதுதான் போய்கிட்டு இருக்கு. நேற்று தான் அந்த முடிச்சு அவிழ்க்கப்பட்டது. அந்த ரோகிணி என்ற பாத்திரம் பல உண்மைகளை சொல்லி சத்தியம் செய்து கொள்வார். பூரா நம்பி பொய் சொன்னதற்கான காரணத்தை சொல்வார்கள். நம்பி கணவன் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவது. அதுபோல ஐயா சுப்பிரமணிய ஐயா சொன்ன கருத்தையும் உண்மைதான். அது வந்து பிரபு சொன்ன கதையும் அது இருக்கிறது. ஏற்கனவே அதற்கு முந்தியதை பார்க்கும்போது சிவாஜி கணேசன் இருக்கின்ற பொழுது சசிகுமார் தன் மனைவியை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த நெருப்பிடித்த போது சமையலறையில் தானும் இருந்து மனைவியும் இருந்து விட்டு அந்த குழந்தைகளை எல்லாம் தத்தெடுத்து வளர்த்தவர் தான் சிவாஜி கணேசன். அந்த குடும்பத்தில் இப்படி நடக்கும்போது நீதிமன்றத்தில் பிரபு அண்ணன் கட்டியதற்கு தம்பியா என்று சொல்லும்போது அண்ணன் என்னடா தம்பி என்னடா என்ற கண்ணதாசன் பாடல் நினைவுக்கு வருகிறது. அந்த வகையில் பல இடங்களில் ஐயா அவர்கள் ஏடிஎம் கார்டில் தெரியாதவர்களெல்லாம் போய் ஏமாற்றி விடுவது உண்டு. அஞ்சலகம், வங்கி போன்ற இடங்களெல்லாம் நம்பி ஏமாற்றுவது, அது உட்கார இடம் கொடுக்குற மாதிரி ரயில் நிலையத்திலும் பயணங்களிலெல்லாம் ஏமாற்றுவது, நம்பி ஆசை வார்த்தை சொல்வது, இது போன்று சம்பவங்கள் நிறைய இளமையை பறிகொடுத்து விடுவது. பெண்களிடம் இந்த மாதிரி கம்பராமாயணத்தில் ஐயா சொன்னார்கள், பொள்ளாச்சி சம்பவம், இப்படி பல எடுத்துக்காட்டுகளையும் திரைப்பட படங்கள் எல்லாம் ஐயா அவர்கள் எடுத்து சொன்னார்கள். ஆக எது நம்பி நம்புற மாதிரி பேசுவது என்பது ஒரு கலையாக இருக்கு. நட்பு மாதிரி பேசுறது, ஆனா பகை என்பதும் வேறுபட்ட கருத்து என்பதும் தெரியும். ஆனால் விரைவில் அது உண்மை தெரியும். பொய்யை எவ்வளவு நாள் தான் மறைக்க முடியும், உண்மை என்றும் வெளிப்படுத்திவிடும். அந்த அளவுக்கு நாம் தான் அறியாமையை நீக்கி அறிவு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை பகுத்து உணர்ந்து நான் நட்பின் வழியே உணர வேண்டும். நன்றி, பாய்.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்கய்யா. அடுத்தது நம்முடைய ஐயா கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்பிற்கு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், எங்களுக்கெல்லாம் நல்ல அன்பான வழிகாட்டுதலை செய்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்புறு முனைவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு தூதுவர் மதிப்பு இது நல்லாசிரியர் விருது பெற்ற நம்முடைய மதிப்புறு முனைவர் அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழறிஞர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நல்ல ஒரு சிந்தனை. எனக்கு ரொம்ப இப்ப சுப்பிரமணியம் ஐயாவும் ஒரு காட்சியை வெளிப்படுத்தினாங்க, நினைவுபடுத்தினாங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அது பழனி என்ற திரைப்படத்துல அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே காசில்லாதவன் குடும்பத்திலே அப்படின்னு சொல்லி வரும். அந்த அவசரமான உலகத்துல அண்ணன் யாரு தம்பி யாரு, நம்ம குடும்பம் வந்து எப்பேற்பட்ட குடும்பம், கையில காசு இல்லாட்டி அந்த குடும்பமே இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துருவாங்க. இன்னைக்கு அதே அண்ணன் மகனுக்கு ஒரு சிறப்பு நடக்குதுன்னு வச்சுங்க, இந்த படம் எடுத்ததுல ஒரு நன்மை கிடைத்து விட்டது, அவருக்கு வந்து ஒரு விருது கிடைக்கிறதுன்னு சொன்னா ஊரே போய் அங்கே உட்காந்துருப்பாங்கல்ல, சொந்தம் சொத்து எல்லாரும் போய் உட்காந்துருப்பாங்க. அவருக்கு பல கோடி ரூபாய் அந்த பணத்தின் மூலமா, அது படத்தின் மூலமாக வருவாய் கிடைக்குதுன்னு சொன்னா எல்லாரும் போய் உட்கார்ந்து பாராட்டு தெரிவிப்பாங்க. ஆனா அது இல்லைன்னு சொன்னா எங்கேயுமே எந்த இடத்துலயுமே மரியாதை இல்லை. சரி, அந்த சிந்தனை ஒரு பக்கம். அடுத்தது நம்முடைய திருக்குறள், நட்டார் போல் நல்லவை சொல்லினும் நண்பரை போல் நல்ல கருத்துக்களை பதிவு செய்திருக்கணும் சொல்றாங்க. மண்டபத்துல வீட்டுல எல்லாத்தையும் சொன்னாலும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும்.
அந்த பகைவர் இருக்கிறாரே, அவர் வந்து ஒட்டார் அப்படின்னு சொல்லி சொல்ற போது ஒல்லை, ஒல்லைங்கிற சொல்லுக்கு விரைவு, பழமை, சிறுமை என்றெல்லாம் பொருள் சொல்லப்படுகிறது. அவனுடைய அந்த பேச்சுல ஒண்ணு, மனசுல ஒண்ணு இருக்கு, ரெண்டு எண்ணம் இருக்கு. அந்த எண்ணம் மிக விரைவிலே அது வெளிப்பட்டு, மிக விரைவிலே வெளிப்பட்டு. இதை மாதிரி பல இடங்கள்ல நான் பார்த்துருக்கிறேன். ஆஹ் சிறுவர்களுக்கு இடையில சண்டை ஏற்படுகிற போது அவங்க வீட்டுல போய் சொல்லுவாங்க. அவங்க வீட்டுக்காரில் இருக்கக்கூடிய பெரியவங்க நேர மந்தைக்கு கூட்டிட்டு வந்து, அவன் யார்ரா உன்னை அடிச்சவன் அப்படின்னு சொல்லி ஊர் மந்தைக்கு கூட்டிட்டு வந்துடுவான். அதை அடிச்சவனும் வந்துடுவான். அவனை உடன் இது பெற்றோர்களும் வரமாட்டாங்க. ஏன்னா அவன் அடிச்சிருக்கான், அதனால தப்பு நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரமாட்டாங்க. இவங்க அடி வாங்கினவங்க மட்டும் தான் வரும். கடைசியில கேட்கிறப்ப இவன் தான் என்னை கூட்டிட்டு போனான், அதனாலதான் நான் அடிச்சேன். எதுக்குடா நீ கூட்டிட்டு போன? வாடா விளையாடலாம்னு கூட்டிட்டு போனேன், அதுக்கு எதுக்குடா நீ அடிக்கலாம்? விளையாடலாம்னு சொன்னேன், ஆனா விளையாட்டுல நானும் சேர்ந்து விளையாண்டேன், ஆனா விளையாட கூப்பிட்டவொடனே நான் தான் தோற்கடிச்சேன் எப்படின்னு பாருங்க, அதனால நான் அடிச்சேன். ரொம்ப சாதாரண போற போக்குல விளையக்கூடிய செயல். அதே போல இப்ப இந்த நாட்டு நடப்பு பத்தி எல்லாம் சொன்னாங்க. நாட்டு நடப்பு அது மகளிருக்கு அப்பா இந்த காதல்ங்கிறத பத்தி சொல்லிட்டு அந்த ரொம்ப ரொம்ப மோசம், என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆனா எல்லாருமே இந்த மகளிரை பொறுத்தவரை வேக வேகமா போய் இந்த தொடர்கதை அதிகமா பார்க்குறாங்க. நம்ம இதுல தொலைக்காட்சி இதுல பூரா பாத்தீங்கன்னா நம்பிக்கை துரோகம் அதிகமா இருக்கு. அதையும் உள்வாங்கிக்கிட்டு மேலும் மேலும் நம்பிக்கை துரோகத்தோடையே சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுலயும் இன்னைக்கு நம்ம பெருமை பெரிய அளவுல பேசப்பட வேண்டிய ஒரு உண்மை பொருள் என்ன என்றால், ஒவ்வொரு தொலைக்காட்சி தொடர்லையும் ஒரு பெண்ணு இன்னொரு பெண்ணுக்கு தீங்கு செய்வதாக சித்தரிக்கப்படுகிறது. எல்லா தொலைக்காட்சியிலும் நான் பெரும்பாலும் பார்த்திருக்கேன். எந்த இடத்துலயாவது ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு தீங்கு செய்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்ல, பெண்ணுக்கு பெண்ணு தான் தீங்கு செய்யறாங்க. இந்த நிலை தொடர்ந்து வளர்ந்தால் எதிர்காலம் என்ன ஆகும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பெண்களுடைய முன்னேற்றத்துக்காகத்தானே முன்னோர்கள் நம்மளுக்காக போராடினாங்க. அந்த போராட்டத்தை இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்டு அதுல இருந்து நம்ம நல்லது கிடைக்கிற அளவுக்கு வழிபட வேண்டாம, மாதர் சங்கத்துல இருந்து வசதி படைத்தவர்களுக்கு மட்டும்தான் அவங்க போய் உதவி செய்யறாங்க. ஏழ்மையில வாழக்கூடியவங்க, சிறிய சிறியவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய உதவி கிடைக்கல. நம்ம ஏற்கனவே ஒரு திரைப்படமும் வந்துருந்துச்சு, ஆஹ் நல்ல இதுல அதாவது காலத்துக்கேற்ற விரலுக்கேற்ற வீக்கமா ஏதோ ஒரு நல்ல திரைப்படம். அதுல மாதர் சங்கத்துல அந்த கதாநாயகி அம்மா நடிச்சிருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, கூட்டமா இருந்து பேசிட்டு இருக்கப்ப, ஆண்களுக்கு பெண்களுக்கெல்லாம் திருமணம் முடிஞ்சிருச்சுங்கிறதுக்கு தாலி கயிறு இருக்கு, அடையாளம் தெரிஞ்சிருது. ஆண்களுக்கு திருமணம் முடிஞ்சிருச்சுங்கிறத எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஆகையால இனிமேல் நெத்தியில சூடு போட்டு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுப்பாங்க. என்ன மாதிரி சூழ்நிலைன்னு பார்த்தீங்களா, இப்படி காலப்போக்கில் எல்லாம் நம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டு மீண்டும் மீண்டும் அந்த நம்பிக்கை இல்லாதனத்திலேயே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நம்பிக்கை மோசடியாகத்தான் இருக்கிறதே தவிர வளர்ச்சி நிலைக்குரியதாக இல்லை. இந்த சிந்தனையை வெளிப்படுத்தியதுதான் இந்த திருக்குறள். நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். நல்ல ஒரு சிந்தனை. ஆகையில நம்ம தான் வந்து அந்த தீர்க்கமாக முடிவெடுக்கணுமே தவிர அவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி போய் ஒரு முடிவெடுக்க பாதியில் விட்டுட்டு வரக்கூடாது என்று சொல்லி இந்த கருத்துக்களை எல்லாம் வெளிப்படுத்துவதற்கு காரண காரியமாக இருந்த நம்முடைய நிறுவனர் அவர்களுக்கு, இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய மதுரை மாவட்ட ஆளுநர் அம்மா சரஸ்வதி ஐயப்பன் அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா, மகிழ்ச்சிங்கய்யா. அடுத்ததாக சரஸ்வதி அம்மையார் கேட்டீங்களா? கேட்டீங்களா? கேட்டீங்களா?
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அதாவது கடைசி நேரம் தான் கேட்டேன். ஆனா நீங்க தொடர்ந்து கூடா நட்பு பத்தி பேசிட்டு வர்றீங்க அப்படிங்கறதுல இந்த ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் சொல்லிக்கலாம்னு விரும்புறேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் எல்லாமே இந்த சோசியல் மீடியால பேசுறாங்க, நிறைய செயல்படுறாங்கன்ற போது ஒரு பெ- பெருநாள், இஸ்லாமிய பெருநாள், அந்த இஸ்லாமிய பெருநாள்ல செய்யக்கூடாத ஒரு ஒழுக்கங்கள் என்ன அப்படின்னா, தனக்கான ஒரு அதிகாரமோ அல்லது பணப்பெருக்கோ அதை வந்து ஏழைகிட்ட ஒரு திமிருத்தனமா காட்டக்கூடிய ஒரு காட்சி. அப்ப அந்த காட்சியை தட்டி கேட்கும் போது அது ஏன் நீ நட்பாத்தானே இருந்த, அந்த நட்புல இருந்து எப்படி விலகுன, அந்த நட்பு வந்து எப்படி வன்மமா மாச்சு அப்படின்னு நண்பர்களா இருக்கிறவங்க தப்ப தட்டி கேட்கணுங்கிற கருத்தே இல்ல அப்படிங்கறதுதான் இன்னைக்கு இருக்கிற ஒரு நிலைமையா இருக்கு. அப்ப நல்ல வார்த்தைகளை எப்படி எடுத்துக்கணும் அல்லது நல்ல மதிப்பீடுகளை எப்படி எடுத்துக்கணும், அவங்க ஏன் இப்படி மாறினாங்கன்னு கேட்காம இவங்க ஏன் இன்னும் திருந்தாம இருக்காங்கன்னு இந்த உலகம் கேட்க மாட்டேங்குது. அதனால இப்ப நீங்க சொல்ல வர இப்ப ஆறாவது தொடரா நீங்க சொல்றீங்க, ஒவ்வொரு குரட்பாவுக்கும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்தும் இன்னைக்கு சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு கருத்து. ஏன்னா நட்புன்னா என்ன, பகைனா என்ன, உறவுனா என்ன, எந்த உறவை எப்படி காக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலே இல்லாம பணத்தை பின்னால ஓடக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. எல்லாமே பணத்தை வச்சு பேசக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு அப்படிங்கிறதான் இங்க நான் பதிவு செய்ய விரும்புறேன். இந்த வகையில வாய்ப்பளித்தவர்களுக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அந்த என்னத்த சொல்றது, அப்படித்தான் போகுது அப்படின்னு.
அதேதான்.
மகிழ்ச்சி. நன்றி, நன்றி. ஆஹ் மீண்டும் அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.